வணக்கம். உத்தரவை மீறி பயணித்த மகிழுந்து மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மாலப்ப கோகந்தர பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்தி மகிழுந்து ஒன்றை மடக்கி பிடித்த காவல்துறையினர் அதில் பயணித்த இரண்டு சந்தேக நபர்களை கேரள கஞ்சாவுடன் கைது செய்திருக்கிறார்கள். கோகந்தர விஸ்கம் மாவட்ட பகுதியில் வீதி சோதனை கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அந்த வீதியூடாக பயணித்த மகிழுந்து ஒன்றை நிறுத்துமாறு சமிஞ்சை செய்திருக்கிறார்கள். எனினும் குறித்த மகிழுந்து நிறுத்தாமல் சென்றதால் அதன் சில்லுகளை இலக்கு வைத்து காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் நடத்திய நிலையில் அந்த மகிழுந்து மின்கம்பம் ஒன்றில் மோதிய நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் அந்த மகிழுந்தை சோதனையிட்ட போது அதிலிருந்து ஒரு கிலோகிராம் எண்ணூறு கிராம் நிறையுடைய கேரள கஞ்சா மீட்கப்பட்டதோடு அதில் பயணித்த இருவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அத்தோடு மேலதிக விசாரணைகளில் கைதான நபர்களில் ஒருவரின் வீட்டிலிருந்தே மேலும் ஒரு கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் பலத்த காற்று வீசக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டல திணைக்களம் கோரியிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.